Future Astrology TV வாயிலாக உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய காணொளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன பலன், என்ன மாற்றங்கள் என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய திங்கிங் பூரா தொழிலை பற்றியதாக இருக்கும். அங்கே செவ்வாய் நீச்சமாக இருக்கு. அப்போ தொழிலை பற்றிய ஒரு கவலை, வேலையை பற்றிய ஒரு கவலைங்கிறது நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாகவே உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. அப்போது தொழிலில் வேலையில் நிரந்தரம் இல்லை, நிறைய இடத்தில் மாறி இருப்பீங்க. அது இருக்கிற இடத்திலேயே சின்ன சின்ன குறைகளோடு இருக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வந்து மாறி மாறி இருக்கக்கூடிய தன்மை, செட்டில் ஆகாத தன்மை, இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல யோசனை கிடைக்கும், ஒரு மாற்றத்தை கிடைக்கும். அதாவது நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கும் வேலை, தொழில், வியாபாரத்தில் நிச்சயமாக கடகத்துக்கு. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி வந்து தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு வந்து அமரப்போகிறது. எப்போ? ஏழாம் தேதி, ஜூன் மாதம் ஏழாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பத்துக்குரியவன் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக நீங்க மாறுதல் செய்வதற்கு உகந்த மாதமாக இருக்கும். ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க இப்போ ஒரு சேஞ்சஸ் பண்ணுவீங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் மாற்றுவீங்க இந்த மாதம். ஏன்னா கடந்த காலத்தில் கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக. ஏன் சொல்றேன்னா, லாபாதிபதி போய் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ லாபம் அடையணும். ஏன் லாபம் அடையலை? போட்ட முதலீடுக்கு ஏன் பெருசாக நமக்கு எடுத்து கொடுக்கல? ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ அப்படியே ரீயூனியன் பண்ணுவீங்க, ஒரு சேஞ்சஸ் பண்ணுவீங்க, பிளான் மாற்றுவீங்க. அதெல்லாம் உகந்த காலகட்டம் இந்த மாதம் கடகத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்க மாறுதல் செய்வதற்கு உகந்த தன்மையாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி விலகிவிட்டது, மனக்குழப்பமாக இருந்தது, மாறலாமா வேண்டாமா, ஒரு மாதிரி அழுத்தமாகவே இருந்தது, ஒரு ப்ரெஷர் டென்ஷனாகவே இருந்தது. இப்போ அப்படியே அப்படியே மாற்றுவீங்க, நிறைய கற்றுக்கிட்டீங்க, பழகிட்டீங்கன்னு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும், அந்த சேஞ்சஸை ஏற்றுக்குங்க. ஒரு மாற்றம் கிடைக்கும், அந்த மாற்றத்தை ஏற்றுக்குங்க. இப்போ தனி ஆளாய் நின்று ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லுவேன். அதாவது உங்களுக்குள்ள ஒரு வீரம், ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். ஏன்னா தன்னம்பிக்கை காரக கிரகம் சூரியன் போய் பதினோராம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம், என்னத்தான் ஆக போகுது. தைரிய வீரியத்துடன் செயல்படுகின்ற ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும்.
சுகஸ்தானம், அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தில் சின்ன சின்ன ட்ரபுளை கொடுத்துருக்கும். யாருக்கு? இந்த கடகத்துக்கு. அதாவது ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். ஒரு சிலருக்கு ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நெருங்கிவிட்டது. அப்படியே முடங்கி கொண்டிருந்த மெயினாக பார்த்தீங்கன்னா மனசு தான் மனசு தான் முடங்கி கொண்டிருந்தது. மனசு தான் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. மனசு நல்லா இல்லைன்னா எதுவுமே நல்லா இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோதான் கோடி கோடியாக பணம் லட்ச லட்சமாக வச்சுருந்தாலும் மனசு நல்லா இருக்கணும். ஸோ அந்த மனசு இப்போ நல்லா இருக்க போகுது. இதுவரைக்கும் இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். இதுவரைக்கும் நடு ஜாமத்தில் இருந்த நீங்கள் இப்போ ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி வெடிந்தால் விடிய போகிற டைமில் இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்க போகிறது, பாதையும் உங்களுக்கு கிடைக்க போகிறது, பயணமும் உங்களுக்கு நன்றாக இருக்க போகிறது இந்த கடகத்துக்குன்னு சொல்லுவேன். அப்போ ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது இதுக்கெல்லாம் உகந்ததாக இருக்குமா? ஏற்கனவே வாங்கினேன் சார், பிரச்சனையா இருக்கு, இடம் பிரச்சனையா இருக்கு, வாங்கின இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியல, இப்போ அதை ஆல்டர் பண்ண போறீங்க, சேஞ்சஸ் பண்ண போறீங்க. சுக்கிரன் நான்குக்கு உரியவன், சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அந்த சுகஸ்தானமான நான்காம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகிறார். அப்ப என்ன நல்லாக போகுதுன்னு அர்த்தம். சுகம் மேன்மையடைய போகுதுன்னு அர்த்தம். சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கு. ஒரு நிலம் வாங்கணுங்கிற எண்ணம், ஒரு விவசாயத்தை ஒரு நிலம் வாங்கி எதையாவது ஒன்று பண்ணலாங்கிற எண்ண ஓட்டங்கள், அல்லது தாயின் நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்த்து அதன் மூலயமாக எதையாவது ஒன்று செய்யக்கூடிய தன்மை, வீடு கட்டணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். நிறைய கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்டணும், இல்லை இடத்த வாங்கணும், இந்த மாதிரி இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் உங்கள் எண்ண ஓட்டங்கள் செலுத்தக்கூடிய, அதை பற்றி ஒரு டிஸ்கஷன் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் ஜூன் மாதம் நிச்சயமாக இருக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, போன கடந்த இரண்டு வருடங்களாகவே வாகனங்கள் பழுதாகி கொண்டு ரிப்பேர் ஆகிட்டது, நிறைய செலவு வைத்து கொண்டிருந்த வாகனங்களை இப்போ அப்படியே மாற்றுவீங்க. புதிய வாகனமாக மாற்றக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். நீங்கள் ஆசைப்பட்ட வாகனத்தை, ஏன்னா ரெண்டரை வருஷமாக இந்த வாகனம் வாங்கலாமா அந்த வாகனம் வாங்கலாமா, எது நமக்கு கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரி இல்லை ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்கள, இப்போ வாங்கக்கூடிய ஒரு மாதம் இந்த கடகத்துக்குன்னு சொல்வேன். அப்போது பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவது, அல்லது ஏற்கனவே டூ வீலர் தான் வச்சுருக்கேன்னா இப்போ ஃபோர் வீலருக்கு கன்வெர்ட் ஆகிறது, ஃபோர் வீலர் இருந்தவங்க இன்னொரு அடுத்த பரிணாமம், அடுத்த லக்ஸரியான ஒரு வாகனத்தை வாங்குவது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும்.
ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் இந்த கடகத்துக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, ஆறாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்போ வம்பு வழக்கு வரும், இருந்திருக்கும். அதை தீர்ப்பதற்குண்டான அத்தனை வேலைகளும் இப்போ உங்கள் எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் உருவாயிட்டு இருக்கும். கடன் வேண்டாமப்பா, முதல்ல கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இல்லை கடனை வாங்கி எதையாவது சுப காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிற தன்மை. எப்படியாவது ஒரு வகையில் கடனை பற்றிய திங்கிங் ப்ராசஸ் இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக இருக்கும். ஒன்று கடனை அடைச்சிடலாம்னு நினைப்பீங்க, இல்லை கடனை வாங்கலாம்னு நினைப்பீங்க. தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்கு கடனை வாங்குவீங்க, இல்லை திருமணத்துக்காக கடனை வாங்குவீங்க, இல்லை குழந்தையினுடைய படிப்புக்காக கடன் வாங்குவீங்க. என்ன இருந்தாலும் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது. அப்போ கடனை பற்றிய சிந்தனைகள், எதிர்ப்பாளர்களை பற்றிய பேச்சுக்கள், கூட இருந்தே குழிப்பறிக்கிறான் பாரு, அப்போ கூட இருந்துட்டே சின்ன சின்ன விஷயங்களை செய்து கொண்டிருப்பவர்கள், அலுவலகத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் செய்து கொண்டிருப்பவர்களை பற்றிய சிந்தனைகள், இதை இதை அதை பற்றியான ஒரு டிஸ்கஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். வயிற்று சம்பந்தம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வயிற்று சம்பந்தம், ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட இதில் இதில் எதையாவது ஒன்று கொடுக்காமல் இருக்காது. அதுக்கான தன்மை, சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான உடற்பயிற்சி, இதெல்லாமே சிறப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு. சார், திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கா கடகத்துக்கு? திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நன்மை தரக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு நல்ல பாக்கியம், திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க பெறும். ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் இவர் இந்த கடகத்துக்கு எந்த பாதிப்பும் திருமணத்தில் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் என்ன, குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பம் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா குடும்பத்தில் ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு கேது, ஒரு பாம்பு, உங்க வீட்டில் ஒரு பாம்பு இருக்குன்னா ஒரு பயம் இருக்கும் அல்லவா? ஸோ அந்த மாதிரி உங்க குடும்ப விஷயத்துல குடும்பமாக இருக்கட்டும், தனத்தை கையாளுகின்ற விஷயமாக இருக்கட்டும், பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனம், நிதானம் தேவை என்பதை மட்டும் மனதில் பதிய வைத்து கொண்டாலே போதும். ராகன்னா ஒரு பாம்பு, அதாவது உங்களுடைய அந்நியர் வந்து உங்கள் வீட்டில் உட்கார்றாங்க, அப்போ எதையாவது கோல் மூட்ட போகிறாங்க, உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரி இல் அனுசரணையோட ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து அந்யோன்யத்துடன் இருந்து கொண்டால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இந்த கேது ஏற்படுத்த போவது இல்லை. ராகு எட்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ ராகு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எதையாவது கெடுதல் பண்ணிருமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. குரு பார்க்கிறார். அப்போ பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு எட்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால என்ன நடக்கும்? உங்களை நகர்த்துவார், உங்க வீட்டை விட்டு வெளி நகர்த்துவார். அப்போ வெளிநாடு போகலாமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக போகலாம். நிறைய கடகராசி என்பவர்கள் வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாடு மட்டும் இல்லை, அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாடு கடகலந்து செல்வது, ஏற்றுமதி இறக்குமதி செய்வது, வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்ப்பது, இந்த மாதிரி அந்நிய மதம் வெளிநாடு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அப்போ கடகம் இனி ஜெயிக்க பிறந்தவர்கள், தனி ஆளாக நின்று சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலிருந்தே எழுச்சி பெறக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால நீங்கள் தொட்டது துலங்கும், நினைச்சது சாதிக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கிறது இந்த கடகத்துக்கு. இப்ப நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.